எஃப்ஜேக்கும் பாருவும் வந்து பார்த்தீங்கன்னா வார்டன் அண்டு ஜூனியர் வார்டன் சும்மாவே ரெண்டு பேருக்கும் பயங்கரமாக முட்டிக்கும். இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து ஒரே இதில் போட்டதே வந்து பெரிய கஷ்டம். இவங்க இல்லாமல் எல்லா வேலைகளையுமே வந்துட்டு எஃப்ஜே அண்ட் பாரு தான் பண்ணிக்கிறாங்க. அதாவது இந்த சமையல் வேலையை ஃபுல்லாக அவங்க தான் பார்த்துக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எஃப்ஜே அதிக ஒர்க் பண்ணுறாரு, பாரு வந்து சொன்ன வேலையை சரியாக செய்ய மாட்றாங்க அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜே வந்து லைட்டாக ஆரம்பிப்பார். உண்மை என்னென்னா, நேற்று ஃபுல்லாக நான் அவ்வளோ விஷயத்தெல்லாம் கழுவுனேன், இது பண்ணேன், இனிமேலாம் பண்ண முடியாது. ஆக்சுவலி அவங்க எப்படின்னா அந்த டாஸ்க்கெல்லாம் மறந்துட்டு அவங்க பார்வதியாக தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி பண்ணுவாங்க. ஸோ அந்த டைமில் எஃப்ஜேயும் வந்துட்டு நீங்கள் எல்லா வேலையிலும் அவங்களை பண்ண சொல்ல, கொடுக்குற வேலையை ஒழுங்காக பண்ணுங்கள், இல்லை என்கிட்ட விட்டுருங்க நான் பார்த்துக்கிறேன், நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு காமிச்சிக்கிட்டு எதுவும் பண்ணாமல் இருக்காதீங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கு பாரு வந்து இந்த வந்துட்டான்ப்பா வடலை பையன் திரும்ப அப்படின்னு. ஆக்சுவலி இது டாஸ்க்குள்ளே இருக்காங்க, டாஸ்க்குள்ளே ஒரு கேள்வி கேட்குறாங்க அப்படிங்கிறத தாண்டி உடனே வந்து அதுலேயும் வெடலை பையன் அப்படின்ற சொல்கிறது. இப்போ எப்படி உங்களை பார்த்து ஆன்டின்னு சொன்னால் அவங்களுக்கு கோவம் வருதோ அதே மாதிரி எஃப்ஜே வெடலை பையன்னு சொன்னால் ஒரு கோவம் வரத்தான் செய்யும். ஆனால் வந்து அது அப்படியே அங்கேயும் முடிஞ்சு போச்சு. மேபி அது பெருசாக வெடிச்சிருந்துச்சு அப்படின்னா திரும்ப இன்னொரு பெரிய சண்டையை நம்ம பார்த்துருக்கலாம். அடுத்ததாக சபரி அவர்கள் மாதுளம்பழத்தை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு இருப்பாரு. Because எனக்கு மாத்திரை போடணும், என் மாதுளம்பழத்தை யாராவது எடுத்தீங்கன்னா தயவுசெய்து கொடுத்துருங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருப்பாரு. அப்போ அரோரா வந்து நீ வெளியில போ, நான் வந்து யார் எடுத்தாங்கன்னு எனக்கு தெரியும், நான் அவங்கள வந்து கேட்டு வாங்கி வைக்கிறேன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி அரோரா தான் எடுத்திருப்பாங்களோன்ற ஒரு டவுட் நமக்கும் இருந்துச்சு. அதே மாதிரி அவர் வெளியே போயிட்டு வந்து கேட்பாரு. அப்பயுமே என்னடா உடனே வந்துட்ட, இரு நான் எடுத்து வச்சுட்டு உன்னை கூப்பிடுறேன்னு சொல்லி சொல்லுவாங்க. அவருக்கு ப பயங்கர டென்ஷன் ஆகி கத்த ஆரம்பிச்சு, டேய் எவன்டா எடுத்தது என் பழத்தை, எவன் எடுத்தது, நான் மாத்திரை போடணும் கூட அப்படின்னு சொல்லி கத்துனோன்னே எல்லாருக்குமே ஷாக் ஆகிடுச்சு. நான் இவ்வளோ கற்று கத்துறாருனோன்னே அப்புறமா வந்துட்டு அரோராவே நான் தான் எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எடுத்து பிரஜன்ட்ட கொடுத்தோம். பிரஜன் போய் கொடுப்பாரு, இந்த மாதிரி இந்தாங்க சாப்பிடுங்களா, ரெண்டு நிமிஷம் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசி திரும்ப வந்து கேட்பார் அரோரா கிட்ட, ஏன் அரோரா நான் வந்து பர்சனலாக சொல்கிறேன், என்னால் முடியலைங்கிறேன், மாத்திரை சாப்பிட்ணுன்றேன், அப்படி இருந்தும் எதுக்கு வந்து விளையாடிக்கிட்டு இருக்கீங்க, இது ஒரு டாஸ்க், இதெல்லாம் தாண்டி நான் வந்து கேரக்டரை த விட்டு வெளியே வந்து கேட்குறேன்ல, அப்பயாச்சும் கொடுக்கலாம்ல, இதெல்லாம் தப்பு இல்லையா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வழக்கம் போல் அந்த ஒரு தியானம் பண்ண போவார்ல, அது மாதிரி வந்துட்டு டக்குன்னு போய் உட்காந்துருவார். ரெண்டு நிமிஷம் தனியாக விட்டுருங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரோரா வந்து அழ ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா மூஞ்சிக்கு நேரம் டக்குன்னு கத்துனோன்னே அரோரா thank you அழ ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் போயிட்டு சபரி வழக்கம் போல் போய் அவங்களை சமாதானப்படுத்துனதாக இருக்கட்டும்.